காணும் பொங்கல் நாளே சென்னை மெரினா கடற்கரையில ஆயிரக்கணக்கானோர் குடும்பத்தோட கூடுறது வழக்கம். அப்படி கூடினவங்கள பல பெண்கள் தங்களுடைய கணவர் காணாம போனதா புகார் அளிச்சிருக்காங்க.
காணும் பொங்கலை கொண்டாடுவதற்காக சென்னை மெரினாவில் லட்சக்கணக்கானோர் திரண்டனர். இந்த சமயத்தில் தான் உழைப்பாளர் சிலை அருகே இருந்த காவல் உதவி மையத்தில் தொடர்ச்சியாக வந்த சில புகார்கள் போலீசாரையே அதிர்ச்சியடைய வைத்தன. கணவன்களை காணவில்லை என்று மனைவிமார்களும் மனைவிகளை காணவில்லை என்று கணவன்மார்களும் தொடர்ந்து புகார் கொடுத்த வண்ணம் இருந்தனர். அதாவது பனிரெண்டு பெண்கள் தம்முடைய கணவன்களை காணவில்லை என்றும் ஒன்பது கணவர்கள் தங்களது மனைவிகளை காணவில்லை என்றும் புகார் கொடுக்க போலீசாரை அதிர்ந்தனர். பிறகு காணாமல் போன ஒவ்வொருவரின் பெயராக மைக்கில் அறிவித்துக் கொண்டே இருந்தனர் போலீசார். அவர்கள் அறிவிக்க அறிவிக்க காணாமல் போன ஒவ்வொருவரும் காவல் உதவி மையம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். ஒரு வழியாக காணாமல் போன கணவர்களையும் மனைவிகளையும் கண்டுபிடித்து ஒப்படைத்த காவல்துறை அவர்களின் பெயர்களை பதிவு செய்து கொண்டதோடு அறிவுரையும் கூறி அனுப்பினர். இதேபோல் காணாமல் போன பதினோரு சிறுவர் சிறுமிகள் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். வருடா வருடம் காணும் பொங்கலால் களை கட்டும் மெரினா கடற்கரை இந்த வருடம் காணாமல் போனவர்களால் பரபரப்பில் மூழ்கியது. Prasad, news seven Tamil, Chennai.